SCSDOவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
பிரதமர் பதவியில் மாற்றமா? ஹரணிக்கு பதில் விமல், கம்பன்பில அறிந்த தகவல். தமிழர்களை குறி வைத்து ஜனாதிபதி கூறிய ஒற்றை சொல்லால் எழுந்துள்ள பெரும் சர்ச்சை. தமிழின படுகொலைக்கு சர்வதேச நீதி கோரி கையெழுத்து போராட்டம். கண்டுகொள்ளப்படாத தென்னிலங்கை குற்றவாளிகள் வடக்கை குறிவைக்கும் இராணுவம். எலான் மஸ்க் ஜப்பானுக்கு விடுத்த கடும் எச்சரிக்கை.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
பிரதமர் ஹரணி அமரசூரிய பதவியிலிருந்து நீக்கப்பட்டு பிரதமராக பிமல் ரத்நாயக்க நியமிக்கப்பட உள்ளதாக பிரித்துருகல உரிமைய கட்சியின் தலைவர் உதயன் கம்பன்பில தெரிவித்துள்ளார். கட்சி தலைமையகத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் பேசிய அவர், அவைத்தலைவர் பிமல் ரத்நாயக்க மே மாதம் குறிப்பிட்டிருந்தார், விரைவில் அமைச்சரவை மாற்றம் ஒன்று நடைபெறும் என. அது நான் தொடர்பில் எனது யூடியூப் தொலைக்காட்சியிலும் கூறியிருந்தேன். ஹரணியை நீக்குவது தொடர்பில் உட்கட்சி கூட்டத்தில் ஜனாதிபதி 6 காரணங்களை சுட்டிக்காட்டி ஏன் அவரை நீக்கக்கூடாது என்று தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தின் வாக்கு வங்கி பெரும் பகுதி தேசிய மக்கள் சக்தியினுடையது. ஐரோப்பிய தூதரகங்களில் இணைப்புச் செயலாளர் பிரதமர் அரசாங்கத்தின் உயர்குடியை பிரதிநிதித்துவப்படுத்தும் அவரே மற்றும் அரசு தயார்பெற்ற நிறுவனங்களின் இணைப்பாளரும் ஆவார். ஆதலால் அவ்வாறு செய்ய முடியாது என்று கூறியுள்ளார். அதனால் JVPயினர் பிரதமர் ஹரணிக்கு எதிராக செயற்பட முனைகின்றார்கள். அவருக்கு பெரும் அழுத்தங்கள் கொடுத்து அவர் பதவியிலிருந்து விலகச் செய்யும் நிலைக்கு தள்ளச் செயற்படாகவே இவை காணப்படுகின்றன. சுப்ரீம் செட் தொடர்பிலான விடயத்தில் பிரதமர் கூற்றை அமைச்சர் வசந்த சமரசிங்க பிழையென கூறியதும் அவர் முதலில் படியாகலாம் என்றும் தெரிவித்துள்ளார். கேண்டியில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் உரையாற்றும் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கள்ளத்தோணி என்ற வார்த்தையை பயன்படுத்தியது சிறுபான்மை மக்களை இழிவுபடுத்தும் செயற்பாடாகும் என சமூக ஆர்வலர்கள் தெரிவித்துள்ளனர். நாட்டின் ஜனாதிபதி அனைத்து மக்களின் பாதுகாவலராக அழைக்கப்படுவார். ஆனால் அதிஉயர் பதவியிலிருந்து கொண்டு பேசும்போது அவர் தனது வார்த்தையை பிரயோகங்களில் மிகவும் அவதானம் செலுத்த வேண்டும் எனவும் சமூக ஆர்வலர்கள் தெரிவித்துள்ளார்கள். கேண்டி ஸ்ரீ தலதா மாளிகையில் நடைபெற்ற வருடாந்த எஸ்எல் பெரேராவின் நினைவு நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்துள்ளார். அங்கு தொடர்ந்து உரையாற்றிய ஜனாதிபதி, நாங்கள் சர்வதேச நாட்டில் எதிர்காலத்தை நிலைநிறுத்துவதிலும் தேசிய உரிமைகளை பாதுகாப்பதிலும் தோல்வி அடைந்துள்ளோம். ஒரு பௌத்த மதகுரு சொன்ன வார்த்தை இது தவறானதாகவும் இருக்கலாம். கள்ளத்தோணி போன்று எதிர்காலமும் வரலாறும் இல்லாதவர்களாக எமது நாட்டில் வளர்ந்துள்ளார்கள். இதேவேளை சிலர் கூறுகிறார்கள் நாங்கள் வரலாற்றை அழிக்க திட்டம் தீட்டுவதாக. ஆனால் எமது நாட்டின் வரலாற்றை அழிக்க முடியாது என்று கூறியுள்ளார். இலங்கையில் கள்ளத்தோணி என்ற சொல் சிறுபான்மை இனங்களுக்கு எதிராக பேரினவாதங்கள் பிரபலமாக பயன்படுத்தும் ஒரு சொல்லாகும். பொதுவாக இந்திய வம்சாவளி தமிழர்களுக்கு எதிராகவே இந்த சொல் அதிகமாக பயன்படுத்தப்படும். மேலும் முஸ்லிம்களுக்கு எதிராகவும் மரக்கலையா என்ற சொல் பயன்படுத்தப்படும். இவ்வாறு அழைக்கப்படுவதன் நேரடியர்த்தம் மரக்கலங்களில் வந்த அந்நியர்களே என்பதாகும்.
வடகிழக்கில் தமிழர்கள் நீதியின் ஓலம் எனும் போராட்டத்தின் வாயிலாக தமிழின படுகொலைக்கு சர்வதேச நீதி கோரி கையொப்ப போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளதாக தாயக செயலணியின் மட்டக்களப்பு மாவட்ட இணைப்பாளரும் மாவட்ட சிவில் சமூக செயற்பாட்டாளருமான இருதயம் செல்வகுமார் தெரிவித்துள்ளார். தாயக செயலணி சிவில் சமூக செயற்பாட்டாளர்களின் ஊடக சந்திப்பு இன்று மட்டு ஊடக மையத்தில் நடைபெற்றது. இதன்போது கருத்து தெரிவித்துள்ள அவர், தமிழர்கள் மீது தொடர்ந்து நடைபெறும் இனவழிப்பின் சாட்சியாக யாழ்ப்பாணம் செம்மணியில் அகழ்ந்தெடுக்கப்பட்ட மனித புதைகுழியிலிருந்து 100க்கும் மேற்பட்ட எலும்பு தொகுதிகள் மீட்கப்பட்டுள்ளன. செம்மணி மனித புதைகுழி என்பது ஈழத்தமிழர்கள் மீது இலங்கை அரசு பயங்கரவாதத்தால் நடத்தப்பட்ட மனித பேரவத்தின் சிறு சாட்சியம் மட்டுமே. குறிப்பாக 1996ஆம் ஆண்டில் இலங்கை அரசு படையினரால் கூட்டு பாலியல் வன்புணர்வுக்குள்ளாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட 16 பேருடைய பாடசாலை மாணவியின் வழக்கின் மூலமாகவே இவ்விடயம் வெளிச்சத்துக்கு வந்தது. இப்படுகொலைக்கு முன்பதாக 1995ஆம் ஆண்டு யாழ்ப்பாண இடம்பெயர்வு காலத்திலும் அதன் பின்னரிலும் சிறுவர்கள், பெண்கள், முதியவர்கள் உட்பட பல நூற்றுக்கணக்கானோர் மிக கொடூரமாக படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டார்கள் என்பதையும் நிரூபிக்கும் வகையில் கிருஷாந்தி படுகொலை வழக்கில் குற்றம் நிரூபிக்கப்பட்ட இலங்கை அரசு படை சிப்பாயின் பகிரங்க வாக்குமூலத்தின் அடிப்படையில் 1999ஆம் ஆண்டில் 15 எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டன. ஆயினும் பின்னர் ஆட்சிக்கு வந்து இலங்கை அரசியல் இயந்திரங்கள் அவற்றை முழுமையான விசாரணை செய்ய முடியாமல் மூடி மறைத்து வந்தன. அண்மையில் அப்பகுதியில் கட்டுமான வேலைக்காக நடைபெற்ற அகழ்வு பணியின் போது மனித எலும்புக்கூடுகள் மீண்டும் கண்டுபிடிக்கப்பட்டன. ஆனால் இவ்விடயத்தை மூடி மறைக்கும் முயற்சிகள் அரசு தரப்பால் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. தமிழ் மக்களுக்கு சர்வதேச சமூகமும் மேற்கொள்ளப்பட்ட தொடர்ச்சியான அழுத்தங்களின் மூலமே இதுவரை பல எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டுள்ளன. இதை பற்றி கவனஈர்ப்பு நிகழ்வு அணையா விளக்கு போராட்டமாக தாயக மக்களால் முன்னெடுக்கப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. அதன் தொடர்ச்சியாக வரும் 23/8/2025 சனிக்கிழமை தொடங்கி தொடர்ந்து 5 நாட்கள் தமிழர் தாயகமெங்கும் நீதியின் ஓலம் என்றும் போராட்டத்தின் வாயிலாக தமிழின படுகொலைக்கு சர்வதேச நீதி கோரி கையெழுத்து போராட்டம் நடைபெற உள்ளதும் குறிப்பிடத்தக்கது. தற்போது நாட்டின் தெற்கு பகுதியில் அதிகளவு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் இடம்பெறுகின்ற போது வடக்கில் எதற்கு இத்தனை ராணுவம் என சமூக செயற்பாட்டாளர் ராஜ்குமார் ராஜீவ்காந்த் தெரிவித்துள்ளார். ஊடகங்களின் கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு கூறியுள்ளார். தொடர்ந்தும் அவர் மேலும் தெரிவிக்கையில், தெற்கில் அதிகளவு துப்பாக்கிச்சூடு இடம்பெறுகிறது. ஆனால் வடக்கு கிழக்கில் அந்த அளவுக்கு எந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களும் இடம்பெறவில்லை. இருப்பினும் வடக்கில் எதற்காக இவ்வளவு ராணுவம் குவிக்கப்பட்டுள்ளது? விடுதலை புலிகள் அமைப்பில் ஆயிரக்கணக்கான முன்னாள் போராளிகள் புனர்வாழ்வு அளிக்கப்பட்டு சமூகத்தில் வாழ்கின்றார்கள். அவர்களில் பலருக்கு நன்றாக துப்பாக்கிச் சூட்டை மேற்கொள்ள முடியும். ஆனால் அவர்கள் யாரும் வன்முறை மற்றும் ஆயுத கலாச்சாரத்தை ஈடுபடவில்லை என்றும் தெரிவித்துள்ளார்.
உலகச் செய்திகள்.
ஜப்பானின் மக்கள் தொகை நெருக்கடி குறித்து அறிக்கை ஒன்றில் டெஸ்லா உரிமையாளர் எலான் மஸ்க் கடுமையான எச்சரிக்கை ஒன்றை பதிவு செய்துள்ளார். ஜப்பான் இந்த ஆண்டு கிட்டத்தட்ட 1 மில்லியன் மக்களை இழக்கும் ஆபத்து இருப்பதாக குறிப்பிட்டுள்ள எலான் மஸ்க், இந்த போக்கை மாற்றியமைக்க செயற்கை நுண்ணறிவு மட்டுமே சாத்தியமான தீர்வாக இருக்க முடியும் என்றும் பரிந்துரைத்துள்ளார். அண்மை காலமாக ஜப்பான் மிக கடுமையான மக்கள் தொகை வீழ்ச்சியை எதிர்கொள்கிறது என அரசாங்க தகவல்கள் கூறுகின்றன. தரவுகளின் அடிப்படையில் கடந்த ஆண்டில் பிறப்புகளை விட சுமார் 9 லட்சம் இறப்புகள் பதிவாகியுள்ளது.
ஆனால் இந்த மக்கள் தொகை வீழ்ச்சி என்பது அரை நூற்றாண்டுக்கு முன்பாகவே தொடங்கப்பட்டது என்று தொழில்நுட்பத்தால் ஏற்படவில்லை என்றும் மார்க்ஸ் வலியுறுத்தியுள்ளார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பிரதமர் பதவியில் மாற்றமா? ஹரணிக்கு பதில் விமல், கம்பன்பில அறிந்த தகவல். தமிழர்களை குறிவைத்து ஜனாதிபதி கூறிய ஒற்றை சொல்லால் எழுந்துள்ள பெரும் சர்ச்சை. தமிழின படுகொலைக்கு சர்வதேச நீதி கோரி கையெழுத்து போராட்டம். கண்டுகொள்ளப்படாத தென்னிலங்கை குற்றவாளிகள் வடக்கை குறிவைக்கும் இராணுவம். எலான் மார்க்ஸ் ஜப்பானுக்கு விடுத்த கடும் எச்சரிக்கை.